இப்ப முக்தி அப்படின்னு நம்ம பேசுற பொழுது எனக்கு இன்னொரு ஊர் ஞாபகம் வருது. அந்த விநாயகன் அம்மையப்பரை தெய்வம், அவங்க தான் உலகம்னு சொல்லி சுற்றி வந்து மாங்கனி பெற்ற தலம். அந்த ஊருக்கு அருகில இப்ப திருவல்லம் அப்படின்னு கூட சொல்றாங்க, திருவலிவலம் அப்படிங்கிறத திருவல்லம் அப்படிங்கிறாங்க. அங்க இருக்கிற நதியின் பெயர் நிவாநதி. அது நிவாநதி இல்லை, நீ வா அப்படின்னு இறைவன் அழைத்து அந்த கோவிலை ஒட்டி அந்த நதி ஓடித்தான். அதாவது அங்க அபிஷேகத்திற்கு தீர்த்தம் ரொம்ப தூரம் போய் எடுத்துன்னு வர வேண்டி வந்தது. அதனால நீ வா அப்படின்னு அழைத்ததுனால கிட்ட வந்ததுனால நிவாநதி அப்படிங்கிறது இன்னும் இருக்கு. கஞ்சன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்ணுவான்னாக்க, யார் யார் சிவ பூஜை பண்ணாலும் அவங்கள போய் அடிப்பான். அதாவது பக்தன்னு ஒருத்தன் இருந்தாக்கா அவனுக்குன்னு ஒரு எதிரி ஒருத்தன் இருக்கதான் இருப்பான். அது உலகத்து இயல்பு. அது இந்த கஞ்சன்கிறவன் என்ன பண்ணுவான், இந்த கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் எல்லாரும் போவாங்களாம். போனா அந்த கஞ்சன் மலையிலிருந்து இறங்கி வந்து அத்தனை பேரையும் அடிப்பான். இது வந்து ரொம்ப நாளா நடக்கவும் என்னது இது தீர்த்தம் கொண்டு வர முடியலன்னு பொழுது அவர் நிவாநதியை கிட்ட அழைச்சிட்டார். நந்தியம்பெருமான் போய் அந்த கஞ்சனுடைய போரிட்டார். அதனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றாங்க, அந்த திருவலிவலத்தை சுத்தி இருக்கிற ஊருக்கு பேரெல்லாம் கேட்டீங்கன்னாக்கா அவனுடைய லலாட்ட லட்டா லலாட்டம் அப்படின்னா நெற்றி, நெற்றி விழுந்த இடம் லாலாபுரம், மணிக்கட்டு விழுந்த இடத்துக்கு ஒண்ணு சொல்றாங்க. அவனுடைய தெங்கால் வடகால், அவனோட உடம்புல இருக்கிற அங்கங்கள்லாம் ஒன்னொன்னும் அறுபட்டு எதெல்லாம் விழுந்ததோ அங்கெல்லாம் அந்த பேர் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அவனுடைய மார்பு விழுந்த இடம் குஹ்யபுரம் அப்படிங்கிறாங்க. இந்த இந்த குகை போன்ற இருந்த அவனுடைய இருதயம் விழுந்த இடம் அப்படியெல்லாம் சொல்ற போது இது நடந்திருக்கணும். ஏன்னா அந்த கஞ்சன் மலை அங்க இருக்கு. அப்புறம் அந்த கோவில்ல சிற்பங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டாக்க நந்தியும் கஞ்சனும் சண்டை போடுறாப்புல எல்லாம் இருக்கு. ஆகையினால இந்த நந்தி எந்த நேரத்துல கஞ்சன் மாதிரி எவன் வருவான் அப்படின்னுட்டு கிழக்கு நோக்கி அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அவர் சுவாமி பார்த்து இல்ல, எவனானு வரானா நான் போய் குத்தி போடுறேன் அப்படின்னு அப்படியே உட்கார்ந்து இருக்கிற மாதிரி.